வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதாம். பேரம் பேசும் கட்சியிடம் திமுக கராரா, நீங்கள் கூட்டணிக்கு வந்தால் இவ்வளவு தொகுதியில்தான். வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலொட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில்தான் ஆளும் கட்சியான திமுக அரசோ மீண்டும் ஆட்சியை பிடித்துவிடும் நிலைப்பாட்டில் அதற்கான வேலைகளெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முறையில் தமிழகம் முழுவதுமே தனது பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். அதற்கு எதிராகத்தான் எதிர்க்கட்சி தலைவருமான பொதுச்செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியோ தமிழகம் முழுவதுமே தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த வகையில்தான் இன்று இரு திராவிட கட்சிகளுமே கூட்டணி என்பது ஒரு வலுவான நிலையில் தான் காணப்படுகிறதா. திமுக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுகிறதா. அதேபோல் அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் நிலையாற்றியுள்ளது. இது மட்டுமின்றி இவ்வளவு இருக்கையில் தேமுதிக பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் யாருடன் கூட்டணி என்பதை இன்னும் கண்டிப்பாக தெரிவிக்கப்பட்ட நிலையில்தான் அரசியலில் கண்டிப்பாக சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். இந்த நிலையில்தான் தேமுதிகவானது கூட்டணி கணக்குகளும் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. திமுக கூட்டணி இருக்கும் காங்கிரஸ் விசிக ஆட்சி கண்டிப்பாக பங்கையும் அதிக தொகுதியும் கேட்ட வலியுறுத்தி வந்தாலும் மற்றொரு புறம் பாமக தேமுதிக போன்ற கட்சிகளுடன் திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறதாம். அதாவது மேலும் ஓபிஎஸ் திமுக கூட்டணி உறுதியாக இருப்பதால் இந்த தேர்தலில் கண்டிப்பாக திமுக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை தெரிவித்திருந்தார். இது ஒருபுறம் இருக்க திமுக தேமுதிக இடையான கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வந்த நிலையில் இந்த பேச்சுவார்த்தை பிரேமலதாவின் திமுக தலைவரிடம் 20 தொகுதிகள் மேல் கேட்டதாக சொல்லப்படுகிறதா. ஆனாலோ திமுக அரசோ ஆரம்பத்திலிருந்து எங்களுடன் கூட்டணி பயணிக்கும் கட்சிகளாக காங்கிரஸ் விசிக அதிக தொகுதிகள் கேட்பதால் உங்களுக்கு ஒற்றை இலக்கத்தில் தான் நாங்கள் தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று ஸ்டாலின் தலைமையில் பேசப்பட்டதாக கூறப்படுகிறதா. அதாவது தேமுதிகவுக்கு மொத்தம் அதாவது 9 தொகுதிகள் ஒரு எம்பி சீட் தருவதாக கூறப்பட்ட நிலையில்தான் திமுக அரசு அதற்கு ஒப்புக்கொண்டதாக செய்திகள் பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி அதாவது இலக்கத்தில் ஒற்றை இலக்கத்தில் தான் தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று கூறாக கூறியுள்ளார். விஜயகாந்தின் மறைவுக்கு பிறகு அரசியலில் பின்தங்கி காணப்படும் தேமுதிகவுக்கு இந்த தேர்தல் என்பது ஒரு மிக முக்கியமாக என்பதால் ஒற்றை இலக்கு தொகுதிக்கு கண்டிப்பாக சம்மதம் தெரிவிக்குமா இல்லை தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து உறுதியாக இருக்குமா என்பதை பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும் என்று ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, வருகின்ற தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வருகின்ற ஜனவரி 9 கடலூர் மாநாட்டில்தான் நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை அறிவிப்போம் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டாராம். இதனைத் தொடர்ந்தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது கண்டிப்பாக தேமுதிக யாருடன் கூட்டணி அமைக்க என்ற நிலைப்பாட்டில் பார்க்கப்படுகிறதா. திமுகவுடன் கூட்டணி அமைத்தால் கண்டிப்பாக குறைந்த தொகுதிகள் மட்டுமே அவர்களுக்கு ஒதுக்கப்படும் நிலையில் பார்க்கப்படுகிறதா. அதிமுகவில் அவர் கண்டிப்பாக கூட்டணி வைக்கப்படாத நிலையில் தான் பேசப்படுகிறது. ஏனென்றால் போன நாடாளுமன்ற தேர்தலில் கூட கண்டிப்பாக ஒரு எம்பி சீட் தருவதாக கூறிய நிலையில் அவர்கள் அதிமுகவில் அதிருப்தியில் இருந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கண்டிப்பாக அதிமுகவுடன் கண்டிப்பாக இந்த தேர்தலில் கூட்டணி வைக்கிற நிலைப்பாட்டில் தான் அவர் கண்டிப்பாக இருக்கவில்லை என்றே கூறப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.